Question number forty one, தமிழகம் அரிசி உற்பத்தியில் எத்தனையாவது இடம் வகிக்கிறது? ஆன்சர் ஏ முதலிடம். நாற்பத்தி இரண்டு, தமிழகம் சோளம் உற்பத்தியில் எத்தனையாவது இடத்தை பெற்றுள்ளது? ஆன்சர் பி இரண்டாம் இடம். நாற்பத்தி மூன்று, தமிழகம் திணை உற்பத்தியில் எத்தனையாவது இடத்தை பெற்றுள்ளது? ஆன்சர் சி மூன்றாம் இடம். நாற்பத்தி நான்கு, சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையம் அமைக்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் டி இரண்டாயிரத்து மூன்று. இரண்டாயிரத்து மூன்று. அப்புறம் தமிழகத்தில் நாற்பத்தைந்து, தமிழகத்தில் முக்கிய ஆற்றுப்படுகை எது? ஆன்சர் சி காவிரி. நாற்பத்தி ஆறு, கீழ்கண்டவற்றுள் எது தூத்துக்குடியில் இல்லை? ஆன்சர் வந்து அணு மின் நிலையம். மற்றதெல்லாம் தூத்துக்குடியில் இருக்குது. ரசாயன தொழிற்சாலை, உரத் தொழிற்சாலை, அனல் மின் நிலையம். நாற்பத்தி ஏழு, நெய்வேலியுடன் தொடர்பற்றது எது? நிலக்கரி, மின்சாரம், பழுப்பு நிலக்கரி, பிறகு டி வந்து யூரியா என்று கொடுத்திருக்கிறார்கள். அதனால நில நெய்வேலியுடன் தொடர்பு இல்லாதது எதுன்னு கேட்டாக்க ஆன்சர் வந்து யூரியா. அது வந்து கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ஏழு. அது வந்து கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ஏழு. நாற்பத்தி எட்டு, பரம்பிக்குளம் திட்டம் எந்த மாவட்டத்தில் உள்ளது? ஆன்சர் பி கோயம்புத்தூர். கரெக்டா? I'm not sure. Parambikulam, which district it is there? It is given as Coimbatore. I am not sure. Parambikulam. பரம்பிக்குளம்ங்கிறது ஒன்று வந்து டைகர் ரிசர்வ், அது வந்து கேரளால போட்டிருக்குது. பரம்பிக்குளம் இதுவும் கேரளா தான் போட்டிருக்குது. இது என்ன தவறுதலா இருக்கு? மேபி அதனால கோயம்புத்தூரா இருக்கும், பரவாயில்ல. நாற்பத்தி ஒன்பது, தூத்துக்குடி எதற்கு பிரசித்தி பெற்றது? ஆன்சர் ஏ ஸ்பிக் உர தொழிற்சாலை. ஐம்பது, இவற்றில் பைக்காரா திட்டம் அமைந்துள்ள மாநிலம் எது, மாவட்டம் எது? ஆன்சர் வந்து சி நீலகிரி. ஐம்பத்தொன்று, சென்னையில் டைடல் பார்க்கை உருவாக்கியவர்கள் டிட்கோ மற்றும் டேஷ் ஆகும். ஆன்சர் ஏ எல்காட். ஐம்பத்தி இரண்டு, தமிழ்நாட்டில் தருமபுரி மாவட்டம் எதற்கு பெயர் பெற்றது? ஆன்சர் ஏ கிரானைட். ஐம்பத்தி மூன்று, அதிக மின் உற்பத்தி தமிழ்நாட்டில் எந்த துறையில் பெறப்படுகிறது? ஆன்சர் சி அனல் மின் திட்டம். ஐம்பத்தி நான்கு, தமிழ்நாட்டில் காகித ஆலை அமைந்துள்ள இடம்? ஆன்சர் சி பள்ளிப்பாளையம். ஐம்பத்தி ஐந்து, பட்டியல் ஒன்று பட்டியல் இரண்டுடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்ட குறியீடுகளை கண்டு சரியான பதிலை தேர்ந்தெடுங்கள். அதாவது சிமெண்ட் ஆலை இருக்கும் இடம் மாவட்டம் எது? A Madukkarai, B Dalmiapuram, C Alangulam, D Thazhaiyuthu. மாவட்டம் வந்து ராமநாதபுரம், திருநெல்வேலி, திருச்சிராப்பள்ளி, கோயம்புத்தூர். அதில் என்ன சொல்லியிருக்காங்க? மதுக்கரை வந்து கோயம்புத்தூரில் இருக்கிறது, டால்மியாபுரம் திருச்சிராப்பள்ளி, பிறகு ஆலங்குளம் என்பது ராமநாதபுரத்திலும், அப்புறம் கடைசியாக தாழையூத்து என்பது திருநெல்வேலியிலும் இருக்கிறது. கொஸ்டின் நம்பர் ஐம்பத்தி ஆறு, தமிழ்நாட்டில் முதன் முதலாக அச்சுக்கூடம் நிறுவப்பட்ட இடம் எது? ஆன்சர் பி புன்னைக்காயல். ஐம்பத்தி ஏழு, தமிழ்நாட்டில் பெட்ரோலியம் கிடைக்கப்பெறும் டெல்டா பகுதி? ஆன்சர் ஏ காவிரி. தமிழ்நாட்டில் சிறிய ஜப்பான் என்று அழைக்கப்படுவது? Answer C Sivakasi. ஐம்பத்தி ஒன்பது, கன நீர் தொழிற்சாலை தமிழ்நாட்டில் எங்கு உள்ளது? ஆன்சர் வந்து தூத்துக்குடி. Answer is Thoothukudi. அறுபதாவது கேள்வி, தமிழகத்தில் உள்ள வங்கிகள் எல் என்னென்ன வங்கிகள் இருக்கு? எல்லா வங்கிகளும் இருக்கிறது. அதாவது அரசு வங்கிகள், தனியார் வங்கிகள், கூட்டுறவு வங்கிகள். அறுபத்தி ஒன்று, தமிழ்நாட்டில் கூடங்குளம் அண்மின் அணு மின் நிலையம் கீழ்கண்ட எந்த நாட்டின் துணையோடு அமைக்கப்பட்டுள்ளது? Answer C Russia. தமிழ்நாட்டின் நிலக்கரி சுரங்கம் அமைந்துள்ள இடம் எது? ஆன்சர் அறுபத்தி இரண்டாவது கேள்வி. ஆன்சர் பி நெய்வேலி. நன்றி, வணக்கம்.